முல்லைத்தீவு செல்வபுரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி மற்றும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்ட மரியராணி சலீன் மருசலீன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமையன்று இறைபாதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி நேக்கிலா பிள்ளை வெள்ளை சிங்கர் தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்ற திரு திருமதி ஞானப்பிரகாசம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், மருசலீன் குண்டுமணி அவர்களின் பாசமிகு மனைவியும், நேசன் கலா காலம் சென்ற அருண் ஆகியோரின் பாசமிகு அன்னையும், ஆண்டனி, ஆல்பிரட், லில்லி, மேரி, செபத்தி, இயேசு, குளம், பூமணி, ராசன், ரெஜி ஆகியோரின் சகோதரியும், சாந்தன், ஜமுனா ஆகியோரின் பாசமிகு மாமியும், ஜெரிக், ஷியான், ஷைரா, ஜெரேசியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய தகவல் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகள் கலா 00447 36 57 98 678. மகன் நேசன் 00491 76 46 37 795. சகோதரர் ஆல்பர்ட் 00491 76 66 699 65 70. முல்லைத்தீவு செல்வபுரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி மற்றும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்ட மரியராணி செலீன் மெர்சலீன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.